ஹலோ நண்பர்களே, உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னா, இறால் மிகவும் சத்து நிறைந்தது. அதை வந்து வீட்டிலேயே வறுத்து சாப்பிட போறோம். ஸோ அது நான் செஞ்சிருக்கேன், சூப்பராக வந்திருக்கு. சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, இறால் வறுவல் எப்படி சூப்பராக செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வச்சுருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு வச்சுருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா இறால் வந்து நல்லா அலசிட்டு ஒரு 300 கிராம் இறால் இதில் வந்து வச்சுருக்கோம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறோம். சரி ஓகே, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இறால் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஒரு முக்கால் அளவுக்கு வேக வச்சுக்கணும். ஸோ அதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்து வேக வைக்கலாம்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம உப்பு வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இறால் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இறால் வந்து முக்கால் வேக்காடு அளவுக்கு வேகணும். ஸோ அப்படி வெந்துடுச்சுன்னா நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண சொல்ல இன்னும் கால் வேக்காடு நம்ம வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இறால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ அதனால சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி வேக வைக்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இப்படி திருப்பி விடுங்க. ஸோ அப்போ தான் வந்து ஈவனாக வந்து எல்லா இறாலும் நல்லா வந்து வேகும். பாருங்கள், இந்த மாதிரி வேகணும். இது ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டாச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா பாயில் ஆனோடனே நாம் வச்சிருக்கிற இந்த 1 டேபிள் ஸ்பூன் சோம்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வறுபட்ட உடனேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து Chilli powder வச்சுருக்கோம், அதாவது மிளகாய்த்தூள், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு முக்கால் வேக்காடு அளவுக்கு வேக வச்சு வச்சுருக்க இந்த இறாலை சேர்த்துக்கலாம். இதை தண்ணிலாம் இறுகி இறால் வந்து நல்லா வேகிற வரைக்கும் நம்ம அப்படியே கொதிக்க விடுவோம். ஸோ இந்த அளவுக்கு இறால் சுண்டி வந்தோடனே நம்ம அப்படியே லைட்டாக இந்த மாதிரி கிளறி விடுவோம்.
ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும், அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம இறால் வறுவல் சூப்பராக செஞ்சிட்டோம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஸோ அதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் லெமனும் வந்து எடுத்து வச்சுருக்கோம். லைட்டாக இப்படி பிசைஞ்சு இந்த இறால் மேலே விட்டுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி சூப்பராக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு இறால் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வேறு லெவலுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.